தமிழ்மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு புத்துயிர் ஊட்டும் இளம் தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி. பாரதிய ஜனதா கட்சி கடலூர் கிழக்கு மாவட்டத்திற்கு புத்துயிர் ஊட்டும் இளம் தலைவர், சமூக சேவகர், ஏழைகளுக்கு உதவும் அக்னி கிருஷ்ணமூர்த்தி. இவர் குறிஞ்சிப்பாடி ஐயந்தூர் கிராமத்தை சேர்ந்த காளிமுத்து இவருடைய மகன் அக்னி கிருஷ்ணமூர்த்தி, வயது முப்பத்தி ஆறு ஆகும். கடலூர் மாவட்டத்தில் சமூக பணிகளிலும் பொது வாழ்க்கையிலும் விபத்தில் பாதிக்கப்படுபவர்களுக்கு ஓடோடி சென்று சேவை செய்யும் மனம் பாங்கு பெற்றவர். இவருடைய தந்தையார் சுண்ணாம்பு உற்பத்தியாளர் சங்கத்தின் கடலூர் மாவட்ட தலைவராக இருந்தவர். இவருடைய தொழில் சிறு வயதில் கட்சி பணிகளிலும் சுண்ணாம்பு உற்பத்தி செய்யும் தொழிலிலும் தகப்பனாருடன் உதவி செய்தவர். இவர் கல்லூரியில் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் வரை படித்தவர். சிறு வயதில் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கினார். கல்வி பயிலும் போதே சமுதாய பணி செய்தவர். முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் இளம் வயதில் உதவி செய்யும் மனப்பாங்கு உடையவர். கடலூர் மாவட்டத்தில் மழை வெள்ளம், தானே புயல் ஆகிய பேரிடர் காலங்களில் ஏழை மக்களுக்கும் முதலுதவி மற்றும் உணவு அளிக்கும் பணிகள் செய்தவர். கடலூர் மாவட்டத்தில் விபத்தில் காயமடைந்த முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மருத்துவமனை செல்லவும் முதலுதவி செய்யவும் உதவி செய்தவர். விபத்தில் காயமடைந்த அபாய கட்டத்தில் இருந்த இதுவரை நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு மருத்துவமனைக்கு தன்னுடைய வாகனத்திலேயே கொண்டு சென்று உயிர் பிழைக்க செய்து மருத்துவமனையில் சேர்த்து இரத்த கொடை வழங்கியவர். இவர் சமுதாய பணியில் மிகவும் அக்கறை கொண்டவர். கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நிர்வாகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணி செய்து வந்தவர். இந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்தவர். காற்றாற்று வெள்ளம் பெருமாள் ஏரிக்கரையில் வந்தபோது கரையில் அருகே இருக்கும் பொதுமக்கள் உணவு இல்லாமல் தவிக்கும் போது ஆயிரம் கணக்கான மக்களுக்கு உணவு, பிஸ்கெட், பால் பாக்கெட் மற்றும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை சொந்த செலவில் செய்தவர். இவர் மலையக்குப்பம், கொடுக்கம்பாளையம், வானமாதேவி, பெத்தான்குப்பம் ஆகிய பகுதிகளில் தமிழக அரசு முந்திரி பயிர்களை அறுவடை செய்யும் நேரத்தில் ஜேசிபி இயந்திரம் மூலம் முந்திரி பயிர்களை அழித்தபோது முதலில் சென்று நம் மக்களுக்காக போராட்டம் செய்தவர். முந்திரி மகசூல் செய்ய ஆறு மாத காலம் நம் மக்களுக்கு அவகாசம் வாங்கி அறுவடை செய்ய உதவியவர். பெருமாள் ஏரிக்கரையில் குடியிருந்த முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை அரசாங்கம் காலி செய்த போது போராட்டம் நடத்தியவர். அவர்களுக்கு மாற்று குடியிருப்புகளை பெற்ற உதவியோடு அல்லாமல் அவர்களுக்கு சாலை வசதி செய்து தர போராட்டம் நடத்தியவர். சிப்காட் தொழிற்சாலையில் ஏற்பட்ட விபத்தின் போது பொதுமக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியவர். இவர் இதுவரை இரண்டுக்கும் மேற்பட்ட கோவில்களை தன் சொந்த செலவில் கட்டி கொடுத்தவர். ஆன்மீகத்திலும் பற்று கொண்டவர். வடலூரில் வள்ளலார் வாழ்ந்த பூமியில் தமிழக அரசு வள்ளலார் பூங்கா அமைப்பதை தடுக்க முன்னின்று போராடியவர். தேச உணர்வுகள் ஒற்றுமைக்காக பாடுபட்டவர். அனாதை ஆசிரமங்களில் உள்ள குழந்தைகளுக்கும் ஊனமுற்ற குழந்தைகளுக்கும் உதவி செய்தவர். தற்போது இவர் கடலூர் பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு மாவட்ட தலைவராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதவியேற்று பணிபுரிந்து வருகிறார். இளம் தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முப்பத்தி ஏழாவது பிறந்த தினம். இந்த பிறந்த தினத்தை முன்னிட்டு கடலூர் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் செய்தார். வடலூரில் அனாதை ஆசிரமத்தில் வசிக்கும் குழந்தைகளுக்கு காலை உணவு மற்றும் கடலூரில் உள்ள முதியோர் இல்லத்தில் மதிய உணவு இலவசமாக வழங்கினார். இளைஞர்கள் திறன் மேம்பட விளையாட்டுப் போட்டி துவங்கி வைத்து பரிசு வழங்கினார். மாலை தன்னை சந்திக்க வந்த கட்சித் தலைவர்கள் மற்றும் தொண்டர்களை சந்தித்து அவர்களின் வாழ்த்துக்களையும் ஆசியையும் பெற்றார். இவர் சமூக பணிகளிலும் கட்சி பணிகளிலும் திறமையாக செயல்பட்டு வரும் இளம் தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.